ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டை தான் இந்த மாதத்தில் கர்த்தர் நம்ம தந்திருக்கிறார். ரெண்டு காரியம் பார்த்தோம். ஜனங்களை எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள், அவர் சம அவருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், அவரே உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு அடைக்கலம். இந்த உலகத்தில் அடைக்கலம் என்பது ஒரு ஒரு பாதுகாப்பு. அதுதான் இன்னும் இன்னும் சொல்லக்கூடுமானால் அடைக்கலங்கிற வார்த்தைக்கு அதான் தஞ்சம். அவரை விட்டால் வழி இல்லை, அவரை விட்டால் நமக்கு ஒரு வாழ்வு இல்லை. அவர்தான் தஞ்சமானவர், அவர்தான் அனுகூலமானவர். கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். அதனால் இயேசு கிறிஸ்து யார்? அவர் தான் நமக்கு அடைக்கலம் கொடுக்கிறவர். நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு பெண்ணை வந்து அந்த நாட்களில் இருந்து வேதபாரகர், பரிசேயர், அன்னைக்கு இருந்து மூப்பரெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இயேசு கிறிஸ்துடைய சமூகத்தில் விட்டுட்டு சொன்னாங்க, இவ வந்து விபச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது இவளை கையும் மையுமாய் நாங்கள் பிடித்தோம், மோசேனுடைய பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அங்கே ஆண் மகனை பிடிச்சிட்டு வரல. நல்லா கவனிங்க, ஒரு பாவத்தில் அந்த விபச்சாரத்தில் இந்த பெண் மாத்திரம் ஈடுபடலை, ஒரு ஆணும் ஈடுபட்டு இருக்கிறான். அப்போ அவனையும் பிடிச்சிட்டு வந்திருக்கணும், அதான் முறை. ஆனால் அவனை விட்டுட்டாங்க. இப்போ நம்ம சொல்ல போனால் சில அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட இந்த பாலியல் வன்கு வன்கொடுமையில் ஈடுபடுறாங்க. அவங்க அரசியல்வாதியினுடைய நல்ல செல்வாக்கு மிக்கவர்கள், அதிகாரிகளுடைய பிள்ளைகள், அவங்க தப்பிடுவாங்க. ஒரு ஏழை மாட்டிக்கிடுவான், அவன் கொல்லப்படுவான், அவன் தண்டிக்கப்படுவான். அப்ப இந்த பெண்ணை பிடிச்சிட்டு வந்தவங்க அந்த ஆணை பிடித்து விட்டு வரவில்லை. அவன் ஒரு செல்வாக்கு படைத்தவனாக இருந்திருக்க வேண்டும். அல்லது அங்கு வந்திருக்கிற யாரோ ஒரு நபருக்கு அவன் வேண்டப்பட்டவனாக இருக்க வேண்டும். அவன் இந்த பெண்ணுக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கல, இவன் சாக போறா. இவளை கொல்றதுக்கு அவன் இயேசு கிறிஸ்துவிட்ட வந்து நியாயம் கேட்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பார்த்தார், இவளுக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கணும், நான் தான் அடைக்கலம் கொடுக்கிறவன், கொடுக்கிற தெய்வம். ஆண்டவர் சொன்னா, உங்களிலே பாவம் இல்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறிய கடவன் என்று சொன்னான். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருத்தனும் கல்லெறியல, எல்லாரும் போயிட்டாங்க. ஆண்டவர் சொன்னாரு, நான் ஸ்திரியே, நானும் உன்னை ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை. அப்படின்னு என்ன, நீ பிழைச்சுக்கிட்ட, உனக்கு ஒரு வாழ்வு கிடைத்து விட்டது, இனி என்ன பண்ணி, இனி பாவம் செய்யாதே. எவ்வளவு அருமையான ஆண்டவர் பாருங்க. நம்ம வாழ்க்கை ஒரு அடைக்கலம் யாரிடத்துல இருக்குது? இயேசு கிறிஸ்துவிடத்துல தான் இருக்கிறது. தப்பிச்சு போ, பிழைச்சு போ, இந்த ஒரே ஒரு முறை உன்னை காப்பாற்றுகிறேன், இந்த ஒரு முறை உன் பாவத்தை மன்னிக்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிதான் கர்த்தர் வந்து நம்ம மன்னிக்கிறாரு, அடைக்கலம் கொடுக்கிறாரு. இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில நிறைய காரியத்தை நம்ம தப்பிக்கும்படிக்கு எட்டு மாதங்களா கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறாருன்னா ஆண்டவருடைய அடைக்கலம் அது மாறாது. எஸ், அங்க சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் அப்படியே செய்கிறார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு இந்த மாதத்துல அடைக்கலமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர். சகல ஜனங்களே கர்த்தரை நம்புங்கள் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். உன் இருதயத்தை அவர் சமூகத்தில் ஊற்றி விடுங்கள், அவரே உங்களுக்கு அடைக்கலம் என்ற இந்த வார்த்தையை நம்புகிறோம் சாமி. ஆசீர்வதி, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.